எடே, நீ என்னதான் சொன்னாலும் முடியவே முடியாதுடே. எடே, நீ என்ன சொன்னாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் நான் அந்த பத்திரகாளி குடும்பத்தை கண்ணாடிபுரத்துக்கு அனுப்ப மாட்டேன். சார் ப்ளீஸ், நான் சொல்றத சத்த நேரம் தயவு செஞ்சு கேளுங்க. இந்த குடும்பம் மத்த குடும்பம் மாதிரி சாதாரண குடும்பமே கிடையாது. இதோ இந்த போட்டோவை பாருங்க. இந்த குடும்பம் போன மாசம் பன்னெண்டு ராசிகளையும் கண்டுபிடிச்சு பேய்களின் சாத்தான அழிச்சிருக்காவ. அது மட்டும் இல்ல, ஸ்பேஸ்ல இருந்து நமக்கு வந்த ஒரு பெரிய ஆபத்தை ஆஸ்தரகஸ்ங்கிற ஒரு ஏலியன் மூலியமா இந்த உலகத்தையே காப்பாத்திருக்காவ. அப்புறம் கடைசியா உலகத்தின் சிறந்த பேயான அனபெல்லாவோட பர்த்டே பார்ட்டிக்கே போய் கேக் வெட்டியிருக்காவ. அதனால ஒரு பேயோட பர்த்டே பார்ட்டிக்கே போய் கேக் வெட்டுற அந்த குடும்பத்துக்கு இந்த கண்ணாடிபுரம் மாதிரி இருக்கிற கேஸெல்லாம் அந்த குடும்பத்துக்கு சாதாரண கேஸ் தான். அதனால தயவு செஞ்சு அந்த குடும்பத்தை கண்ணாடிபுரத்துக்கு போக அனுமதிங்க. எடே, நீ சொல்றது சரியா இருந்தாலும் ஏற்கனவே ரெண்டு போலீஸ் ஆபீசர் கண்ணாடிபுரத்துல மாயமா மறைஞ்சிட்டாவளே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறா? சார், ஒரு பொருளை கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான இழப்புகள் கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். உங்க ரிட்டையர்மெண்ட் காசுல வச்சு ஒரு பேக்கரியில போய் டீய கூட குடிக்க முடியாது. ஆனா கண்ணாடிபுரத்தோட தங்கம் மட்டும் உங்க கையில இருந்துச்சுன்னா உங்க வம்சத்தோட மூணு தலைமுறையும் வேலைக்கே போகாம உட்கார்ந்திருந்து சாப்பிடலாம். <laughs> எடே, நீ அப்படியே உன் அப்பங்கார மாதிரியே பேசுறடே. உன் அப்பங்காரனும் உன்ன மாதிரி தான்டே. புதையலை கண்டுபிடிக்க போறேன், தங்கத்தை கண்டுபிடிக்க போறேன்னு போனான். ஆனா பாவம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனவன் இன்னும் திரும்ப வரவே இல்லை. நீயாச்சும் ஜாக்கிரதையா இருந்துக்கடே. கண்டிப்பா சார், இந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் நான் எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. ஹலோ, இன்ஸ்பெக்டர் ஸ்பீக்கிங், சொல்லுங்க.
ஐயா மொட்டை தம்பி, பஸ் ஸ்டாண்டுல பஸ் நிக்கும், சைக்கிள் ஸ்டாண்டுல சைக்கிள் நிக்கும், ஆட்டோ ஸ்டாண்டுல ஆட்டோ நிக்கும், பைக் ஸ்டாண்டுல பைக் நிக்கும். ஆனா கொசுவர்த்தி ஸ்டாண்டுல கொசு நிக்குமா?
இந்தாமா, ஏய் யாருமா நீ? கொசுவர்த்தி ஸ்டாண்டுல கொசு இருந்தா என்ன, இல்லனா எனக்கு என்ன? அம்மா யாரு நீ, எங்க இருந்து பேசுறா?
நானா தம்பி? ஏய் பான கொண்டாட்டி. ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, நான் தான் ராணி அம்மாள் பேசுறேன்.
ஓ பாட்டி, நீங்களா? சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க எல்லாரும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். நீங்க காரை எடுத்துட்டு எப்ப வாரீங்க?
ஓ, பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டீங்களா? இதோ இதோ கிளம்பிட்டமா, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவேன். இதோ இப்பவே கிளம்பிட்டேன், இதோ வந்துருவேன். ஆ
ஆ பார்த்து வாங்க தம்பி, நாங்க காத்திருக்கோம். ஏய் என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா காரை எடுத்துட்டு அரை மணி நேரத்துல வந்துருவாங்களாம்.
யாது அரை மணி நேரம் ஆகுமா? அரை மணி நேரமா இந்த ஆளே இல்லாத பஸ் ஸ்டாப்ல எம்புட்டு நேரம் நிக்கிறது?
ஏய் எதுக்கு நீ பயப்படுற? அதான் காக்கி சட்டை மாட்டின போலீஸ் நான் இருக்கேன்ல.
ஏம்மா சுக்கி, ஏதோ பொம்மைய வச்சு விளையாடுவிய, என்ன பொம்மை அது?
பார்பிமா.
பாப்பி பாப்பி, நீங்க போலீஸா இருக்கிறது அந்த பாப்பி ட்ரெஸ்ஸுக்கு காக்கி சட்டை மாட்டின மாதிரி தான் இருக்கு. என்னடி சொன்ன?
ஏமா நடு ரோட்ல சண்டை போடாதியம்மா, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாவ?
கண்ணாடி புறம் கேச முடிப்பன்ல, அப்ப இந்த பாட்டி யாருன்னு உங்க எல்லாருக்கும் புரியும்.
ம், அம்மா அம்மா நான் தான் வந்திருக்கேன். அப்பா கண்ணாடிபுரத்துக்கு போனதுல இருந்து இருபது வருஷமா என்கிட்ட பேசாமையே இருந்திருக்கீங்களேம்மா. கவலைப்படாதீங்கம்மா, நான் கண்ணாடிபுரத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துட்டு நான் போயிட்டு வரேன். அம்மா பேசிட்டீங்களா?
மவனே, உன் அப்பா ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, அந்த கண்ணாடிபுரத்துல இருக்க தங்கம் பைரம் வெள்ளி எல்லாமே நம்ம பரம்பரைக்கு தான் சொந்தம். உன் அப்பனோட கனவை நீ தாமடே நிறைவேற்றணும்.
நிச்சயமாமா, கண்ணாடிபுரத்தோட புதையலை நான் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்.
உன் அப்பா ஆசீர்வாதம் உன்கிட்ட தான் இருக்கு, வெற்றியோடு போயிட்டு வா.
கண்டிப்பாமா, போய் புதையலோடு வாரேன்.
போ போ. என்னங்க, இருபது வருஷம் கழிச்சு உங்க புள்ள அந்த புதையல எடுக்க போறான். கூப்பிட வரணும்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லணும். அது விட்டுப்புட்டு ஆள் நடமாட்டமே இல்லாத பஸ் ஸ்டாப்ல நிக்க சொல்லியிருக்கான் பாரு அந்த மொட்டை மண்டை. ஆளே இல்லாத இடத்துல நிக்கும், யாதோ திருடன் கிருட வந்துட்டான்னா என்ன செய்ய? ஏய், திருடனை நினைச்சு ஏன்டி பயப்படுற? அதான் ஆம்பளை சிங்கம் என் மவன் இருக்கான்ல. யாரு உங்க மவனா?
எட்டி பத்து யாமட்டி என்ன நக்கலா பேசுறா? நான் ஒரு திருடனை புடிச்சேன், உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
யாது திருடனை பிடிக்கிறேன்னு ஒரு பால் பாக்கெட் போட வந்தவனை பிடிச்சியல்ல, அதத்தானே சொல்றிய? பால் பால் அம்மா பால்.
புடிச்சிட்டேன், பால் போட வந்த திருடனை புடிச்சிட்டேன்.
ஏம்மா, ரோடு நல்லா பெருசா இருக்கு, இந்நேரத்துல ஒரு வண்டிய கூட காணமேம்மா. ஏய் ஏய், ரோட்டுக்கு போய் நிக்காத, வந்து ஓரமா நில்லு. எப்பதான் அந்த போலீஸ் வண்டி வருமோ?
ஆமா, நின்னு நின்னு காலெல்லாம் நோவுது போங்க.
என்ன ஓனான் சத்தம் கேக்கு? ஒருவேளை பேய்தான் சாப்பிட்டு ஏப்ப விடுதோ? எட்டு பத்து, எட்டு பத்து,
ம், என்ன சொல்லுங்க?
எட்டு பத்து. எனக்கு லேசா வயித்த கலக்கண மாதிரி இருக்கு. நீங்க எல்லாரும் கண்ணாடி புறத்துக்கு போங்க, நான் பிறகு நல்ல நாள் கழிச்சு வாரேன், சரியா?
ம், எங்க ஓட பாக்கிய?
அது அது அது
செவனேன்னு வீட்ல உட்கார்ந்து பாக்கியலட்சுமி சீரியலை பாத்துட்டு இருந்தவள சேர்ந்து போவோம் சேர்ந்து போவோம்னு இப்படி நடு ரோட்டுக்கு கூட்டு வந்துட்டு இப்ப ஓட பாக்கீலா? என்ன ஆனாலும் சரி, நீங்க எங்க கூட வந்தே ஆகணும்.
சாரி பத்து.
யாரோ ஓடி வர சத்தம் கேக்குமா? என்னாச்சு? ஏன் கத்துறா? அங்க பாருங்கம்மா. ஐயோ அம்மாடி, என்னது இது? ஏபா ஏய், ஏன்பா கத்துறிய? ஐயா குத்தீஸ்வரர் நீங்களா? ஏபா ஏய், திடுப்புக்குன்னு ஊட்ட பூட்டிட்டு எல்லாரும் எங்க கிளம்புறீங்க? நான் உங்களை காணோம்னு தேடினேன் தெரியுமா? ஏலா, நீ தேடி வந்தது சரி, எதுக்குல பேய் ட்ரெஸ் மாட்டிட்டு வந்தா? யாது பேய் ட்ரெஸ்ஸா? ஏபா குளிர் தாங்க முடியலையேன்னு போர்வைய மாட்டிட்டு வந்தேன், அத பார்த்து பேய் ட்ரெஸ்ன்னு சொல்றிய? ஆமா, கிழவி எங்க? அட ஆமா, என் மாமியார் எங்க?
ம், ஆமா, அம்மா எங்க?
பேயே ஓடிடு, பேயே ஓடிடு, பேயே ஓடிடு. ம், என்ன கிழவி மந்திரம் போட்டுட்டு இருக்கு? பேயே ஓடிடு, பேயே ஓடிடு, பேயே ஓடிடு. அத்தே. எத்தே, அது பேய் இல்லத்தே, நம்ம குத்தீஸ்வரன் தான். ஹாய் பாட்டி, அது பேய் இல்ல, நான் தான் குளிருதேன்னு போர்வைய மாட்டிட்டு வந்தேன். அது குளிருதுன்னு போர்வைய மாட்டிட்டு வந்தியா? எல வெடுக்கா, எங்க போனாலும் இந்த உச்சி முடி குடுமிய வச்சுட்டு குடும்பம் பண்ணிட்டு தான் இருப்பியா?
வேண்டாம் கிழவி, என்னை விட்டுவிடு.
எத்தே பேய விரட்டுறதுக்கு ஒரு மந்திரத்தை போட்டியில சூப்பரா இருந்துச்சு போங்க.
ஆ, பேய ஓடிரு, பேய ஓடிரு, பேய ஓடிரு. எடே மண்ட உடக்க, உன்னால தானே அம்பிட்ட பேரு என்ன கேலி செஞ்சு சிரிக்காவ. ஆனா உடப்பட்டு வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யும். ஏய், இந்த உச்சி முடிக்காரனை எப்படி இவன் காலகட்டத்துல கொண்டு போய் விட போறிய?
அது சைனீஸ் சைக்கிள் பாட்டி என்ன கையில தான் பாட்டி இருக்கு.
சைக்கிள் பாண்டி டவுசர் பாண்டின்னுட்டு இவனை சீக்கிரமா இவன் காலகட்டத்துல விட்டுருங்க. இவன் தொல்லை தாங்க முடியல. ஏ அம்மா, ஒரு வழியா போலீஸ் காரு வந்துட்டு போங்க.
என்னம்மா இம்புட்டு பேர் வந்திருக்கிய?
ஐயா மொட்டை தம்பி, நாங்க எல்லாரும் ஃபேமிலியா போறோம் ஐயா.
யாருமா இந்த தம்பி? பார்க்க புதுசா இருக்கா, மண்டையில வேற தென்னை மரத்தை வளர்த்து வச்சிருக்கான். யார் இவன்?
வணக்கம் மொட்டை, நான் பந்தய நாட்டின் இளவரசன், பெயர் குத்தீஸ்வரன்.
ஏலா, யார பாத்துல மொட்டைன்னு சொன்னா உன்னை ஜெயில போட்டுருவான் பாத்துக்க.
ஒரு நாட்டின் இளவரசனை உங்களால் சிறையில் அடைக்க இயலாது.
பாட்டியாமா, யாரு இந்த காமெடி பீஸ்? இவனும் நம்ம கூட வரணுமா?
ஆ, வரட்டும் தம்பி, ஏதோ பைய கிய தூக்கம்னா உதவியா இருப்பான்.
அப்ப சரி வரட்டும், எல்லாரும் வாங்க. என்ன எல்லாரும் கண்ணாடி புறத்துக்கு போலாம்ல? போலாம்.
போலாம்.
அப்போ கமான் let's go.